ஹாய், இன்றைய ஸ்பெஷல் மட்டன் பிரியாணி சுவையை விட மிக சுவையாக இருக்கும் காளான் பிரியாணி எப்படி செய்யலாம், தேவையான பொருட்கள் என்ன, வாங்க பார்க்கலாம். நூறு மில்லி ரீஃபைண்ட் ஆயில், நூற்றம்பது மில்லி நெய், இது நல்லா காய வச்சுக்குவோம். நாலு பட்டை, மூணு கிராம், ரெண்டு ஏலக்காய், அரை ஸ்டார் பூ போட்டு நல்லா தாளிச்சிக்குவோம். தாளித்த பிறகு மூணு வெங்காயம் நைஸாக கட் பண்ணி வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்குவோம். வெங்காயம் அரை வேக்காடு வந்த பிறகு அஞ்சு புதினா இலை, ஒன்றரை டீஸ்பூன் மிளகாத்தூள், கலர் அப்போ தான் கொடுக்கும். நல்லா வதக்கிக்குவோம். நம்ம செய்ய போகிற அளவு வந்து ஒரு கிலோ பாஸ்மதி ரைஸ், அரை கிலோ காளான். இந்த பக்குவத்தில் தான் மிளகா பொடி போட்டு வறுத்து விடணும். அப்போ தான் கலராகவும் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும். நல்லா எங்கிட்டும் அங்கிட்டுமா நல்லா கிண்டி கிண்டி விட்டு நல்லா வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் நல்லா கிண்டி விடுங்க. இந்த நேரத்தில் நாலு பச்சை மிளகா, நூற்றம்பது கிராம் தக்காளி போட்டு நல்லா நெய்ய விடுங்க. தேவையான அளவு உப்பு இந்த நேரத்தில் போட்டுக்கோங்க. தக்காளி நல்லா பழமாகவும் நாட்டு தக்காளி இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். பெங்களூர் தக்காளி இருந்தால் நாலு தக்காளி யூஸ் பண்ணிக்கோங்க அளவு. நல்லா இப்போ தக்காளி கரைஞ்ச ஒரு டீஸ்பூன் எழுபத்தஞ்சி கிராம் இஞ்சி, ஐம்பது கிராம் பூண்டு இதை போட்டு நல்லா நைஸாக அரைச்சி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. புதினா இலை சிறிதளவு, மல்லி இலை கைப்பிடி அளவு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பிரியாணி மசாலா, பிரியாணி மசாலா அதுக்கு தேவையான பொருள் வந்து பட்டை, கிராம், ஏலக்காய், இது மூணு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். இந்த மூணு நம்ம நைஸாக அரைச்சிட்டு இதில் மூணு டீஸ்பூன் போட்டுக்கணும். கலரும் நல்லா செஞ்சு கிடைக்கும். மூணு டீஸ்பூன் நல்லா வறுத்துட்டு அரை கப் தயிர் ஊற்றிக்கிறணும். இந்த நேரத்தில் தயிரை ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். வேறு நம்ம எந்த பொடியும் நம்ம சேர்க்குறது இல்லை. கொதி வந்துருச்சு. ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி வச்சுக்கிறணும். பழைய அரிசியாக இருந்தால், புது அரிசியாக இருந்தால் ஒன்றரை கிளாஸ் வச்சா போதும். லைட்டாக கொதி வந்த பிறகு இந்த நேரத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காளானை போட்டுக்கிறணும். காளானை எலுமிச்சம்பழம் விட்டு நல்லா சுத்தம் பண்ணிக்கிறணும். காளானை போட்டாச்சு. நல்லா காளான் வேகணும். எயிட்டி பர்சன்ட் வெந்த பிறகு தான் அரிசி கொட்டணும். நல்லா கிண்டி விட்டு தண்ணியை வந்து எப்படி உலக்கி வச்சுருக்கோமோ அந்த மாதிரி கொதிக்கிற மாதிரி கொதித்த பிறகு அரிசியை கொட்டிக்கணும். தண்ணி கொதி வந்துருச்சு. அரிசியை ஒரு அரிசியை பாசுமதி அரிசியை கொட்டிக்குவோம். கொட்டி விட்டு இங்கிட்டும் அங்கிட்டுமா நல்லா ஒரு கிண்டி கிண்டி விட்டு மூடிக்குவோம். இந்த பக்குவத்தில் இங்கிட்டும் அங்கிட்டுமா நல்லா கிண்டி கிண்டி விட்டு லைட்டாக மூடி வச்சிடணும். தண்ணி ஒன்று கொஞ்சம் வற்றணும். இந்த நேரத்தில் அங்கிட்டும் இங்கிட்டுமா நல்லா ஒரு கிண்டி கிண்டி விட்டு தம் போட்டுற வேண்டியது தான். தம்மு பிரித்தாச்சு. பாருங்கள், பிரியாணி எவ்வளோ ரெடி ஆச்சுன்னு. சமைச்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் காளான் மட்டன் பிரியாணி.